சர்க்குருவே சரணம். சாமி ஜீவசமாதி அடைஞ்சு சில நாட்கள் கழித்து யாரும் நம்ப முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை பண்ணாங்க. அங்கே போயிருக்கும்போது சொன்னாங்க, கணக்கம்பட்டியில் ஒரு அம்மா வந்து சாமி இருக்க காலத்தில் சாமி பார்க்க வரமாட்டாங்க. அந்த ஊரில் சாமி வந்து வீட்டில் இருந்திருக்காங்க, கணக்கம்பட்டி ஊரில் இருந்திருக்காங்க, கணக்கம்பட்டிக்குள்ளேயே இருந்திருக்காங்க. அப்புறம் மோகன் சாலை, சக்கம்மா கோயில், இப்படி சுற்றி சுற்றி அங்கே ரொம்ப வருஷம் வாழ்ந்திருக்காங்க. அப்போல்லாம் ஒரு அம்மா சாமி மேலே நம்பிக்கை கிடையாது, சாமி கடவுள்னு அவங்க கும்பிட மாட்டாங்க. அந்த சாமி இங்கே உட்காந்துருந்தாங்கன்னா அப்படியே சுற்றி அங்கிட்டு போயிடுவாங்க. இப்படியே தான் சாமி இருந்த வரைக்கும் அந்த அம்மா, ஏன்னா சாமி பிறந்து வளர்ந்ததெல்லாம் அந்த அம்மா பார்த்தவங்க, அதனால் இவரை போய் சாமி கும்பிட்றாங்களேன்னு சொல்லி இருந்துட்டாங்க. அவர் கடவுளுங்கிறது அவங்க நம்பவே கிடையாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க அந்த கூட்டம்லாம் சேர பார்த்துட்டு சும்மா கிண்டல் அடித்தாங்க. என்னன்னு தெரியல, இந்த இவரை போய் இப்போ சாமி கும்பிட்றாங்களே அப்படிலாம் அந்த அம்மா பேசிட்டு போயிடுவாங்களாம். சாமி ஜீவசமாதி அடைஞ்ச மறுநாள் எல்லாமே செஞ்சு எல்லாம் சாமி கும்பிட்டு அங்கே தங்கியிருக்கிறோம். அப்போ இந்த அம்மா வந்து கணக்கம்பட்டி உள்ளுக்குள்ளே கோமப்பட்டி போகிற வழியில் காட்டுக்குள்ளே ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு ஆடை ஓட்டிக்கிட்டு இந்த அம்மா வந்து ஊருக்குள்ளே வருது. ஊருக்குள்ளே வந்தால் பயங்கரமாக இருட்டிக்கிட்டு கருங்கும்முன்னு இருக்குது. மேகம்லாம் கண்ணங்கரேன்னு இருட்டாயிருச்சு. அங்கேருந்து மழை வர்ற மாதிரி புயல் காற்று அடிச்சு பிச்சு எடுக்குது. இந்த அம்மா பயந்து மிரண்டு போய் எப்படியாவது ஊருக்கு போனால் போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஆடை ஓட்டிக்கிட்டு வேக வேகமாக வருது இந்த ரோட்டில். அந்த இதுக்கிட்ட அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட வரும்பொழுது மழை வர்ற மாதிரி இருக்குது, பிச்சு உதறது காற்று. அந்த ரோடை கிராஸ் பண்ணி இந்த அம்மா வரும்போது நேரு வந்து சாமி நின்னாங்களாம். நேரே நடந்து வந்து நிற்கிறாங்க. பார்த்து இந்த அம்மா வெளியேறி போய் படபடபடன்னு கை காலெல்லாம் உதறுது. இப்போ சாமி சொன்னாங்களாம், மாரியம்மா மழை வர்ற மாதிரி இருக்குது, இவ்வளோ நேரம் இங்கே நின்றுட்டு இருக்கிற, வீட்டுக்கு போகலையா, பத்திரமா வீடு போ மாரியம்மா. இப்படி சாமி சொன்ன அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. பயந்து போய், சாமி நீங்கள் இறந்துட்டதால சொன்னாங்க, நேற்று சிவசமாதி பண்ணாங்களே, நீ இங்கே வந்து நிற்கிறீங்களே சாமின்னுச்சான். அப்படித்தான் மாரியம்மா சொல்கிறாங்க, நீ பத்திரம் வீட்டுக்கு போ மாரியம்மா, நான் துணைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சாமி பேசி போ, மழை வரங்காட்டி வீட்டுக்கு போ அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த அம்மா சரி சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு, வாழ்க்கையிலே கும்பிடாத அந்த அம்மா அன்னைக்கு சாமியை கையெடுத்து கும்பிட்டு நேர ஆடெல்லாம் ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தான் மழை அடித்து ஊற்றிருக்குது.
அதுக்கப்புறம் மறுநாள் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சு இன்றைக்கி சுவாமி வந்து கும்பிட்டுட்ருக்காங்க. சாமியை நம்பாதவங்களுக்கே சாமி இந்த அளவுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அந்த அம்மா தீவிர பக்தர் ஐயாவுக்கு. எப்படி பகவான் வந்து நம்மளை கும்புறவங்க மட்டும்தான் இல்லை, அறியாமையில் இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.